இது வந்து ஒரு இன்னொரு சதய விழாவா பார்க்குறோங்க. இந்த ஆண்டினுடைய இளைஞர்களுடைய சதய விழாவா இப்போ பார்க்குறோம். நீங்கள் பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே மேலே கீழே எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு 400லேருந்து 600 ஆடவர் மகளிர் ரெண்டு பேருமே வந்து கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க, ஆண் பெண் இருபாலரும். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு இன்னொரு சதய விழா, 2025ஆம் ஆண்டின் இளைஞர்களுடைய இன்னொரு சதய விழாவா இது நடந்துகிட்டு இருக்குதுங்க. எங்களுக்கு வந்து இன்னும் ஒரு இது மாதிரி நிறைய போட்டிகளை தஞ்சை மாவட்ட திமுக இளைஞர் அணியும் மற்ற மாணவர் அணியெல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி வருஷத்துக்கு ஒன்றோ ரெண்டோ எங்களுக்கு கொடுத்தாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். துணை முதலமைச்சர் ஐயாவுடைய பிறந்தநாளை முன்னிட்டு தான் நாங்கள், அண்ணனுடைய பிறந்தநாளை முன்னிட்டு தான் நாங்கள் அதை நடத்துகிறோம். அதுக்கு வந்து அவங்களுக்கு silambam சார்பாக என்ன, சிலம்ப ஆசிரியர்கள் சார்பாக, சிலம்பமுடைய பயிற்சியாளர்கள் சார்பாக என்ன ஒரு கோரிக்கை வைக்கிறோம்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு வந்து சிலம்ப ஆசிரியர்கள் வந்து ஒரு நிறைய அதிகமான நபர்கள் இருக்கிறாங்க. தஞ்சாவூர் இல்லாமல் தமிழ்நாடு முழுக்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இது மாதிரி ஒரு ஏதாவது ஒரு இதில் போய் நாங்கள் போய் ஒரு பஸ் ஏறி போய் வேற இடத்துல எங்கேயாவது ஒரு நிகழ்ச்சி நடத்துறதுக்கோ, ஒரு இது மாதிரி நாங்கள் வந்து விளையாட்டுல தேர்ந்தெடுத்து பசங்களை கூட்டிகிட்டு போகிறது வர்றதுக்கோ, எங்களுக்கு பஸ் கட்டணத்தில் பாதி கொடுத்தாலும் இல்லை ட்ரெயினில் பாதி கட்டணம் அப்படின்ற மாதிரி செஞ்சு கொடுத்தாலும் நல்லா இருக்கும். இது வரைக்கும் ஒரு சிலம்ப ஆசிரியர்களுக்கு வந்து வயது முதிர்ந்த 60 வயது ஆண்டுகாலான சிலம்ப ஆசான்களுக்கு வந்து ஒரு பென்ஷன் தொகை இந்த விளையாட்டுல இருந்து அவங்க இத்தனை வருஷமா பழைய வேட்டி லங்கோடு அது இதுன்னு கட்டி வெள்ளாண்டு குத்துவரசை சுருள்வாள் மான்கொம்பு மடுவுன்னு சொல்லக்கூடிய மான்கொம்பு எல்லாத்தையும் செஞ்சு ஆசான்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைய வரைக்கும் ஒரு பென்ஷன் இது கொடுக்காம இருக்காங்க. அதெல்லாம் இன்னும் இது வந்து அவங்க பென்ஷன் திட்டத்தெல்லாம் அறிவிக்கணும். பென்ஷன் திட்டத்தை அறிவிச்சாதான் மற்றவங்களுக்கு ஏதோ ஒரு 1500 ரூபா கொடுத்தா கூட, ஒரு 2000 ரூபா 3000 ரூபா அவங்களுக்கு கொடுத்தா கூட அந்த ஆசான்களுடைய குடும்பம் வளரும், வாழும் மற்ற காலங்களில். இதுக்குன்னே தஞ்சாவூர்ல பாத்தீங்கன்னா நாட்டு குத்து வருஷம்னு ஃபேமஸான இருந்தது. எங்களை மாதிரி ஆசான்கள் தஞ்சாவூர் மாவட்டத்தில் நிறைய பேர் இருக்கிறாங்க, இன்னமும் இருக்கிறாங்க. திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, விழுப்புரம், அது இதுன்னு எல்லா மாவட்டத்துல இருந்து இருக்கிறாங்க. இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 மாவட்டத்துல இருந்து இன்னைக்கு கலந்துகிட்டு இருக்கிறாங்க. ராமநாதபுரம், கடலூர், செங்கல்பட்டு, திருப்பூர். இது இன்னைக்கு ஒரு நாள் தாங்க, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நடக்குதுங்க தஞ்சாவூர்ல. ஒரு 600 பிள்ளைங்க வந்திருப்பாங்க. 20 கேட்டகரியில் நாங்கள் கொடுக்குறோங்க. 20 கேட்டகரிங்க. பதக்கம், சான்றிதழ், அவ்வளோதாங்க. ரெண்டு இதுவும் கொடுக்குறோங்க. நல்லா சூப்பராக பண்ணிட்டு இருக்கிறாங்க. மத்தியானம் லஞ்ச் எல்லாம் அவங்களே கொடுத்துட்டாங்க. உணவு, மதிய உணவு அவங்களே கொடுத்துட்டாங்க. 2 நேரம் டீ கொடுத்துருக்குறாங்க. ஒரு சிறப்பான போட்டியாக தஞ்சை மாவட்ட மத்திய மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ES Udhayanidhi அவர்கள் நல்லா சீரும் சிறப்போடு நடத்தி இருக்கிறாங்க. அது ஜனங்களும் சொன்னாங்க. நாங்கள் இருந்து அவர் கூட இருந்து பக்கபலமா இளைஞர்களின் இதய வேந்தர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு அவருடைய கரங்களை உயர்த்துவதற்காகவும் இந்த சிலம்பாட்ட போட்டியானது இன்னைக்கு ஒரு நாள் நடைபெறுது. இப்போ வந்து நம்ம இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா தீய வழியில போயிட்டு இருக்கிறாங்க. அங்கேயும் இங்கேயும் தெரியாம அது இதுன்னு செய்யாம இப்படி ஒரு போட்டி வந்து ஒரு 4 மாசத்துக்கு ஒரு வாட்டி, 3 மாசத்துக்கு ஒரு வாட்டி, ஒரு குவார்டர்லி லீவில், ஆஃப் இயர்லி லீவில் தேர்ட் மிட்டம் செகண்ட் மிட்டம் லீவில் ஒரு ஒரு போட்டி நடத்துனுச்சுன்னா ஒரு கொஞ்சம் நல்லா இருக்கும். அதை இளைஞரணிகளை கைவிடாமல் ஒவ்வொரு மாவட்டத்தில் நடத்தணும். துணை முதலமைச்சர் கோப்பை மாதிரி துணை முதலமைச்சர் கோப்பைன்னு ஒரு கோப்பையை உருவாக்கி அதையும் நடத்தி கொடுத்தா ஒவ்வொரு ஸ்போர்ட்ஸுக்கும் நல்லா இருக்கும். நாங்களும் செய்வோம். எங்களுக்கு ஒரு நீண்ட நாள் கோரிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆசான்களுக்கு ஏதாவது ஒரு பள்ளிக்கூடத்தில் வந்து பகுதி நேர ஆசிரியராகவோ மற்றபடி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு தொகுப்பூதியத்தின் அடிப்படையிலையோ சரிதானுங்களே அப்படி கொடுத்தாங்கன்னா, இது இல்லாமல் இன்னைக்கு நம்ம அபினேஷன் ஒரு பையன் கபடியில் ஜெயிச்சு வந்திருக்கிறாப்புல. 18 வயசு உட்பட்ட ஒரு பையன் வந்து அபினேஷன் சொல்லி ஆசிய கபடி போட்டியில ஜெயிச்சு தங்கம் வென்று வந்திருக்கிறார். தஞ்சாவூருக்கு நம்ம திருவாரூர் மாவட்டத்தை சேர்ந்த வடுவூரை சேர்ந்த பையன் ஜெயிச்சு வந்திருக்கிறாரு. நம்ம எம்பி முரசொலி அண்ணன் அவங்களும் அவரை கூப்பிட்டு ஒரு பாராட்டு விழா நடத்தினாங்க. எங்களை மாதிரி இளைஞர்களை கொடுத்தா வருஷத்துக்கு ஒன்றும் இல்லை 10 பேர் கூட இந்தியாவுக்காண்டி தங்கம் வெல்றது அளவுக்கு நாங்கள் அந்த சிலம்ப விரத்தை நடத்தி எடுத்துட்டு போவோம். எங்களுக்கு வெறும் கம்பு வட்டு விளையாட்டு மட்டும் இல்லைங்க, கை விளையாட்டுன்னு அதிகமாக தெரியும். ஒரு நீங்கள் இப்போ இருக்கிறீங்க அப்படின்னா இந்த கூட்டத்தில் யாரை வேணாலும் கூப்பிட்டு ஒரு ட்ரைனிங் சொல்ல சொன்னால் அந்த இதை உங்களுக்கு லைவாகவே நான் செஞ்சு காட்டுவேன். நிறைய போட்டி நடத்திருக்கிறாங்க. அதாவது 3 கட்டமாக தஞ்சாவூரில் நடத்துனாங்க. ஒன்று வந்து நலத்திட்ட உதவிகள் கொடுத்தாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அவேர்னஸ், அதாவது அவேர்னஸ் ஏற்படுத்தினாங்க. சரிதானுங்களே இளைஞர்களுக்கு அது இதுன்ட்டு. இது வரைக்கும் நீச்சல் நடந்திருக்கு, ஹாக்கி நடந்திருக்கு, பேஸ்கெட் பால் நடந்திருக்குது. தஞ்சாவூர் அந்த மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் சத்யா ஸ்டேடியம் என்று சொல்லக்கூடிய மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் ஒரு கிட்டத்தட்ட 8 விளையாட்டுக்கு மேலே நடந்திருக்குங்க. பேட்மிண்டன் நடந்திருக்குது, டென்னிஸ் நடந்திருக்குது, ஹாக்கி, வாலிபால் இது நடந்திருக்குதுங்க. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங், நீச்சல் அது நடந்திருக்குது. இப்போ சிலம்பமும் நடத்துகிறோங்க. இது மாதிரி நடந்துகிட்டு இருக்குது. நிறையா போட்டிகள் இன்னைக்கு மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு ஏறத்தாழ ஒரு 8 போட்டிகள் இந்த விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்று கொண்டிருக்குது.